தேக்கு மரத்தில் என்னென்ன டிசீஸ் இருக்குது, என்ன மேஜராக பூச்சிகள்லாம் அதில் அஃபெக்ட் பண்ணுது, அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேக்கு மரம் அப்படின்னா என்னென்னா, இது ரொம்ப வலிமையான ஒரு மரம். இந்த மரத்தை யூஸ் பண்ணி என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, வீடு கட்டுறதுக்கு, கப்பல், தரைப்பாலம் அமைக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து தேக்கு மரம் வந்து யூஸ் ஆகுது. இதில் வந்து வன்கட்டை மென்கட்டைன்னு ரெண்டு இருக்கா. அதில் வந்து வன்கட்டை தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது ரொம்ப கடினமாக இருக்கும், நிறைய இடத்துக்கு யூஸ் ஆகும். அடுத்து இதில் வந்து என்ன மேஜராக வந்து பூச்சி என்னென்ன அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா, அந்த பூச்சி, மாவு பூச்சி, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ஃப்ளை, அந்த மாதிரி நிறையா பூச்சிகள். அதுக்கப்புறம் மேஜராக இன்னொன்று வந்து என்ன மரத்தை வந்து எது அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா தண்டு துளைப்பான். அதுதான் தண்டு துளைப்பான்ங்கிறது என்னென்னா, தண்டு நல்லா ஓட்டை போட்டுட்டு மென்கட்டையும் சாப்பிட்டு வன்கட்டை நெக்ஸ்ட்டு உள்ளே போய் அங்கே வந்து அந்த கடினமான பகுதியையும் சாப்பிட்ரும். இதனால் நமக்கு வந்து அது ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. அந்த பூச்சிகள்லாம் அழிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த ஃபஸ்ட் லீஃபில் இருக்கிற பெஸ்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி நிறைய இருக்குது, இதில் இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து இது மாதிரி பெஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இலைகளை வந்து ஈஸியாக வந்து ஃபஸ்ட்டு அகற்றிடலாம். அப்படி இல்லையா வேப்பெண்ணெயை வந்து 3லேருந்து 5 ml per லிட்டருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலியமாக பெஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே இந்த மரத்தை பார்த்தீங்கன்னாவே எப்படி இருக்குது, நிறையா பிரான்ச்சஸ்லாம் இருக்குது. அதை வந்து கவாத்து பண்ணவே இல்லை. அப்படி கவாத்து பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா எல்லா சத்துக்களும் எல்லா பிரான்ச்சஸ்க்கும் போய் நமக்கு வந்து மரம் வந்து பெருக்காது. அதனால வந்து கவாத்தை வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம பண்ணணும். அப்படி பண்ணும்போது சீக்கிரமாக மரமும் பெருசாகி நமக்கு வந்து ஈல்டு நிறைய கிடைக்கும். Thank you, thanks for வாட்சிங்.